அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கையில வந்து கற்பூரத்தை கொளுத்துறது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சோத்து கத்தாழை எடுத்து அதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலரா, அதாவது அந்த சோத்து கத்தாழை மேல பச்சையா இருக்கிறது நீங்க கட் பண்ணீங்கன்னா உள்ளுக்குள்ள வெள்ளையா இருக்கும். அந்த வெள்ளையா இருக்கிறத ஒரு சின்ன பீஸ் மாதிரி கட் பண்ணி கையில வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு துணி போட்டுட்டு அந்த துணிக்கு மேல கற்பூரத்தை வச்சு பத்த வச்சீங்கன்னா கற்பூரம் நல்லா எரியும். அந்த துணியும் எரியாது, உங்க கையிலையும் சூடுபடாது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா எலியை பார்த்து பூனை பயந்து ஓடுறது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு எலியை ஒண்ணு பிடிச்சி அது மேல வந்து பாத்தீங்கன்னா எருக்கம்பாலையும் குப்பைமேனி சாரையும் ஒன்னா கலந்து அந்த எலி மேல நல்லா பூசி விட்டுட்டு அந்த எலியை வந்து பூனைக்கு முன்னாடி ஓட விட்டீங்கன்னா பூனை எலியை பார்த்து ஃபர்ஸ்ட் வந்து பூனை எலிக்கிட்ட வரும். எலியை பார்த்து மோந்து பார்க்கும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பூனை மயக்கமே போட்டோம், இல்லாட்டி பூனை பயந்து ஓடிடும். இதை முயற்சி பண்ணி பாருங்க, நடக்கும். அடுத்து சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும் பால்ல வந்து பாத்தீங்கன்னா முருங்கை மரத்தோட விதையை வந்து நல்லா பால்ல பொடி பண்ணி போட்டு அதை நல்லா சுண்ட காய்ச்சி டெய்லி நைட் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு நீங்க தூங்கிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா தாது விருத்தி அதிகமாகும். இதனால உங்களுக்கு வந்து யானை பலம் உண்டாகும். இதை வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லா ஆண்களும் ட்ரை பண்ணி பாருங்க.